வணக்கம் அன்பு விஸ்வகர்ம அவர்களே. துறையூர் விஸ்வகர்மா கைவினை கலைஞர்கள் அறக்கட்டளை மற்றும் விஸ்வகர்மா ஜெயந்தி விழா குழுவினர் இணைந்து நடத்தும் 7ஆம் ஆண்டு விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவானது வருகின்ற 17/9/2025 புதன்கிழமை காலை 6 மணி முதல் 8 மணி வரை ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சியம்மன் கோவில் துறையூரில் அமைந்துள்ள கோவிலில் காலை 6 மணிக்கு மங்கள இசை ஸ்ரீ விஸ்வபிரம்ம சுப்ரபாத பாராயணம் மற்றும் 8 மணிக்கு காலை உணவு, காலை 9 மணிக்கு அனுக்னை தன பூஜை, விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், அங்குரார்ப்பணம், காலை 9:30 மணிக்கு விஸ்வகர்மா கொடியேற்றுதல், அதனைத் தொடர்ந்து காலை 9:45 மணிக்கு கோபூஜை மற்றும் அதனைத் தொடர்ந்து காலை 10 மணி அளவில் கடஸ்தாபனம், ஸ்ரீ பஞ்சபிரம்ம பூஜை, தியானம், ஆவாகனம், பிரதான பிரதிஷ்டை, மண்டப பூஜை, வேதிகா பூஜை, சகஸ்ரநாம அர்ச்சனை, நவகிரக பூஜை, அக்னி சந்தானம், கணபதி ஹோமம், ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்ம மகாயாகம், பூர்ணாகதி தீபாராதனையானது நடைபெற்று அதன் பிறகு பிரசாதம் வழங்குதல், மகா ஆசீர்வாதம் நடைபெறும். மதியம் 2 மணி அளவில் வெகு விமர்சையாக மகா அன்னதானமும் நடைபெறும். மாலை 6 மணி அளவில் விஸ்வகர்மா காயத்ரி ஐம்பொன் சிலை முக்கிய வீதியின் வழியாக ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு இந்த விழாவானது அதோடு நிறைவு பெறுகின்றது. இந்த விழாவில் நம்முடைய Viswakarma இன சொந்தங்கள் திரளாக கலந்து கொண்டு 7ஆம் ஆண்டாக நடைபெற்று வரும் இந்த விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவினை வெகு விமர்சையாக சீரும் சிறப்புமாக நடத்திடுமாறு துறையூர் விஸ்வகர்மா ஜெயந்தி விழா குழுவினர் மற்றும் துறையூர் விஸ்வகர்மா கைவினை கலைஞர்கள் அறக்கட்டளை சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்கள். நன்றி உறவுகளை. வருக வருக, விஸ்வகர்மாவின் அருள் பெறுக.